ஏன்னா
உலகத்திலே அதான் கஷ்டமான வேலை, ஏறி வேலை.
எங்க அம்மா அப்பயே சொல்லிக்கிறாங்க, பொண்ணே பொண்ணே ஆரப்பாறைக்கு போ, நடுவு நாடு போ, களப்பேரிக்கு போ, மேஸ்திரி வேலைக்கு போ, 100 நாள் வேலைக்கு மட்டும் போவாதிரின்னாங்க.
என்னன்னு? ஆ ஆ ஆமா,
வேலையிலே கஷ்டமான வேலை அந்த 100 நாள் ஏரி வேலை தான்.
அந்த வேலை தான். ஆ ஆ
6 மணி நேரமா அந்த கடப்பாறை எடுத்துக்கின்னு 6 ஆம்பளை சேர்ந்து இடிப்பாங்க.
ஆ ஆ
அரைபாண்டு மண்ணு தேராது.
ஆ
அந்த அரைபாண்டு மண்ணு 6 பொம்னாட்டி 6 தாளாவில் வாரி மாதிரி கொட்டிட்டு வேப்ப மரம் எங்குது, புங்க மரம் எங்குது, புளியா மரம் எங்குது, நொணா மரம் எங்குதுன்னு தடவுவாங்க.
கொட்டிவிட்டு எதுக்கு?
எதுக்கு தடவுறாங்கன்னு கேக்குறியா?
ஆ
மொத்த பேர் சேர்ந்து வேலை வேறு தண்ணி ஒழுகுதேனா அந்த நெவுல போய் செத்த நேரம் குழு குழுன்னு பட்டு ஏஞ்சி வந்தாதான் அந்த உடம்பு செத்த கலகலன்னு இருக்கும்.
ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ
ஏன்னா நான் முந்தா நேற்று போறப்ப பாக்குற மூளைக்காட்டுல அந்த குரங்கு தட்டு ஒரு வெட்டு வெட்டுறாங்க பாரு,
வெட்டினாங்க வெட்டினாங்க.
கணுக்கிட்டுலே வெட்டுறாங்க.
ஆமா ஆமா.
7 மணி நேரமா வெட்டுறான். ஒரு கை ஒரே செடிக்கு சாயல.
சாயல.
என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ ஆ
ஏன்னா அதுமே
இப்ப கொஞ்சம் மாதிரி. இதுக்கு முன்ன 6 மணிக்கு போட்டோ எடுத்தாங்க பாரு, அதுல ஒரு அமங்கலம் பண்ணீங்க பாரு.
ஐயோ என்னது கேக்குற, தூங்கினே இருந்தேன்,
ஆ,
ஆ
கிருன்னு ஹார்ன் அடிச்சிச்சு.
ஆ,
ரோட்ல எவனோ பால்காரன் பாவம் பழுகுது. அதை நான் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு 6 மணி ஆனா போதும் அவன் வண்டி ஆறுன சத்தம் எப்ப கேட்கணும்னு பட்டுனே இருப்பேன்.
ஏ, ஆ, ஆ,
சவுண்டு கேட்ட உடனே தூங்கி ஏஞ்சி ஒரு நைட்டு ஒன்று எடுத்து மாட்டிக்குவேன்.
ஆ,
அழகா இதே மாதிரி பவுடர் வச்சு மேக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே போய் போட்டோவுக்கு போட்டு கொடுப்பேன்.
ஆ,
தூங்கி எழுந்திருக்கிறமா இல்லையோ, தலை வாடுறாங்களோ வாரலையோ, பேன் எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ, குளிக்கிறாங்களோ, மூஞ்சி கழுவுறாங்களோ, பல்ல வளர்க்குறாங்களோ, நேராக போய் அவங்க போட்டாவுக்கு போஸ்ட் கொடுக்கணும்.
ஆ, ஆ.
இதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ ஆ
கஷ்டப்பட்டு ஒரு 500 ரூபாய் எடுத்தாந்து பெருமனைக்கு இங்கேயே வச்சிருந்தேன்.
ஆ வச்சிருந்த மச்சு.
ஊர்ல மாரியம்மன் திருவிழான்னு தண்டார போட்டாங்க.
ஆ ஆ
எப்படியா இருந்தாலும் எல்லா வீட்லயும் கூழ் ஊற்றுவாங்க, கொட்டை கோயில்கிட்ட வைப்பாங்க.
ஆமா.
நம்ம வீட்லயும் செய்யணுமேன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் எடுத்து குடிகார மனுஷனா இருந்தா கூட பரவாயில்லன்னு மாமா மாமா போய் வெல்லமும் பச்சாச்சி வாங்கிட்டு வாயாங்க.
ஆ ஆ ஆ போய்கிட்டு சொல்லுமே. ஆ ஆ ஆ என்ன?
எங்க வீட்டுக்காரன் சாமாத்துக்காரன் லோக்கல் கடையில் வாங்கினாக்கா போன ரேட்டு அதிகமாக இருக்கும்.
சாரு சார்ஜி எங்க மாமா கிட்ட கொடு.
ஆ ஆ
நான் போய் பெரிய ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மார்க்கெட்டில் வாங்கி வரேன்.
அங்கே போனாக்கா வேலூர் வெல்லம் அங்கே வாங்கி வந்து விற்பாங்க, கம்மி ரேட்டுடி அப்படின்னா அவனை நம்பி 500 ரூபாயை கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா வேக வேகமாக போனோம். 1 கிலோ வெள்ளத்தை வாங்கினாலும் 500 ரூபாய்க்கு வெள்ளத்தை வாங்கிட்டு திரும்பினாலும் திரும்பலையா.
வாங்கிட்டான்.
ஏன்னா கரெக்டாக கவர்மெண்ட் கடை பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ ஆமா கடை பார்த்துட்டான்.
நேரா உள்ள போனா மீதி இந்த துட்டுக்கு போறாது குடிச்சாண்டா.
ஆ, குடிச்சுட்டான்.
குடிச்சுவிட்டு தன்னை மீறி போதேன்.
ஆ.
இப்ப நான் பஸ்ஸில் வர்றதுக்கும் பஸ் வேற துட்டு இல்லை, நடந்தே வந்தான்.
ஆ. ஆ.
எங்க வீட்டுக்கு வரணும்னா ஒரு 2 வாரம் தாண்டி வரணும். கொல்லு மாட்டுல வீடு.
ஆ.
இப்போ மொத வரப்பு காலை எடுத்து வச்சா பாரு, தடிக்கு கீழ் விழுந்துட்டுக்கிறான்.
வச்சான். விழுந்துட்டான் வரப்புல.
வீழ்ந்த உடனே அந்த கம்யூனிட்டிக்கு போதை அதிகமாகிட்டு ஏந்திரிக்க முடியல.
ஆ. ஆ.
தோல் மேல போட்டிருந்தான் பாரு துண்டு, அந்த துண்டு துண்டுல இருந்த வெள்ளமும் துண்டும் போய் எட்டி வீண்டுக்குது.
ஆ. எட்டு நின்று போச்சு.
வெள்ளத்தை நாய் பார்த்தா விடுமா?
ஐயோ ஐயோ, விடாத.
யாராண்டி எடுத்து போச்சு வெள்ளத்தை நாய்.
ஆ. ஆ.
ஏன்னா எங்க வீட்டுக்காரன் போதையில படுத்துக்கினே இருக்கிறான்.
ஆமா.
பிசு பிசுன்னு மய அஞ்சாறு வந்துச்சு.
ஆ.
இந்த மயக்கு தான் ஏன்னா அவனுக்கு தூக்கம் தெரிஞ்சுக்குது.
ஆஹா.
தூக்கம் தெரிஞ்சு கூட பாரு. ஏன்னா எங்க வீட்டுக்காரன் புத்திசாலி, அந்த வெள்ளத்தை தேடுறான்.
என்ன பண்றான்? ஓஹோ. தோல் மேல.
நம்ம வாங்கி அந்த வெள்ளம் தோல் மேல போட்டு அந்த மாதிரி எங்க போச்சோன்ட்டு.
ஆ. ஆ.
அப்பதான் எந்த புண்ணியவானா புண்ணியவதியோ வந்து பச்சை பேன் வச்சுக்கிறாங்க.
உங்க கொல்லையாண்ட. ஆ. ஆ.
கொல்லுமோட்டில் வந்து யாரோ அப்பதான் பேன் வச்சுக்கிறாங்க.
ஆ.
இந்த கம்யூனிட்டி பையன் போதில இது நம்ம வாங்கி அந்த வெள்ளம் தானாடுங்குது.
ஆ. ஆ.
வாங்கியார் அப்ப கட்டி வந்துச்சு.
ஆ.
பேஞ்ச மழையில கொய கொயன்னு போட்டுக்குது.
என்ன பண்றான்?
துண்டை எடுத்து வச்சு போட்டான்.
ஆ.
அத்தை புறாத்தையும் வாரி துண்டுல வச்சு மூட்டை கட்டினானா.
கையில வாரி வைக்கிறான். ஆ.
வாரி வச்சு மூட்டை கட்டி தோல் மேல போட்டுக்கினான்.
ஆ.
போட்டு எடுத்துன்னு வேக வேக வேகமா வீட்டுக்கு வரான்.
வீட்டு வரோம்.
வீட்டுக்கிட்ட வர வர என்ன பண்றான்?
என்ன பண்றான்?
கேள்வி கேட்டுக்கின்னு வரான்.
உன்ன ஏன் கேளு.
அப்படி பொதுப்பாலத்து பொண்ணு, என்னைக்கு என் குடும்பத்துல நீ காலை எடுத்து வச்சா என் குடும்பம் குட்டி சோறா போச்சுரி.
ஆ. ஏமா அப்படி கேட்டுனாரா?
கொடுத்த 500 கணக்கு கணக்கு அப்படின்னு தான் 500 ரூபாய் கணக்கு அப்படின்னு கேள்வி கேட்டுக்கின்னு வரான்டா.
ஆஹா. ஆ.
நான் கம்முன்னு உக்காந்துருந்தேன். குடிக்காரங்கிட்ட வாயை கொடுக்க கூடாது.
புதின அடிப்பான். ஆ.
வேக வேகமா அந்த வெள்ளை மூட்டை எடுத்து போய் சாமி ரூம்ல போட்டாகும் பக்கத்துல வச்சான் அத்தை.
நடுவுட்டான வச்சுட்டான். ஆ.
இவன் வெறும் அதுல குடிச்சா பாரு, வவுறு பூரா எரிச்சல் எடுத்து நிக்குது.
ஆமா. ஆ. ஆ.
பசிக்குதுன்ட்டு வந்து சோறு போடுறேன்னா சோத்தை போட்டாந்து வச்சேன்.
ஆ. ஆ.
கோயம்புத்தூர்னா ஆம்பியா ஆம்பளை வாங்கியாந்து போட்டா தான் பொம்னாட்டி கோயம்பு வச்சுப்பா.
ஆ. ஆமா.
ஒண்ணு கூட வாங்கியாந்து போடல, கோயம்பு இல்லையான்னு.
ஆ.
சரி நீ கோயம்பு இல்லா போன போது தண்ணியை உப்பு ஏத்தாடினா ஏத்தாந்து குத்தேனா போட்டு நல்லா குமுற கஞ்சா அந்த சோத்தை காய்ச்சிவிட்டீங்கன்னா கட்சிக்கிறதுக்கு ஊரகா கேட்கலாம்.
ஆ. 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 ஆ.
நான் அவங்கிட்ட போவோம்,
ஏன் ஊறுகாய்க்க போறா?
தசனா. ஏமா?
போட்டிக்காரங்கிட்ட போ.
ஏ மாமா, தசனா போனா அவன் நக்கத்து கொடுப்பாயா?
அப்படியா?
அவன் நக்கிட்டு போடுவான்.
வாங்கடா ஊரு ஊருக்கு மாட்டு வாங்க.
ஊரக்கா.
ஏன்னா நான் யாருக்கிட்ட போக போன பண்ண யாரையும் எனக்கு பழக்கம் இல்லை.
ஆ. ஆ.
கட்டி போன புதுசு என்ன பண்ணுவேன்?
ஆ. ஆ.
ஊறக்காவும் இல்லையா?
ஆ.
நீ நாடி பண்ண ஊறக்காய் கொடுக்குறது நான் வாங்கியாந்துக்கிற வேலூர் வெள்ளம் சாமி ரூம்ல இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
அந்த வெள்ளத்தை போய் எத்தாடினா உள்ள எடுத்து போகும்போதே ஒரே நாத்தேனா.
ஆ. ஆ. உனக்கு கண்டுபிடிச்சிட்ட.
ஆ
நான் எத்தார முடியாது ஓடன போய் நீ எத்துக்கியான்ட்டேன்.
ஆ
இவன் வேக வேகமா போனான்.
ஆ ஆ
அந்த துண்டை எட்டாந்து அந்த சாப்பாட்டுக்கு பக்கத்துல வச்சான்.
வச்சு
இவன் பிச்சை உடனே ஒரு நாத்தம் அடிக்குது பாருங்கண்ணா.
ஆ
உங்க வீட்டு நாத்தமா எங்க வீட்டு நாத்தமா?
ஆ
இந்த கம்மியாட்டிக்கு போதில தெரியல.
ஆ
அந்த சோத்த ஒரு வாய் துண்டுறான், அந்த பீ ஒரு வாய் நக்கறான்.
ஆ நகரான்.
சோத்த ஒரு வாய் துண்டுறான், பீ ஒரு வாய் நக்கறான்.
அப்புறம் என்ன பண்ண?
யாரா அவன் அருகாட்ட கம்மியாட்டி சோத்த ஒரு வாய் துண்டுற, பீ ஒரு வாய் நக்கறான்.
ஆ ஆ ஆ
அன்னைக்கோட கை மூந்து பார்த்து குடி விட்டோமா எங்க வீட்டுக்காரன்.
இப்ப நீ எங்க வேலை செய்யற?
அம்மா அரண்மனையில.
ஆ.
வாப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.